இங்கே கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் செய்யப்படுகிறது ஒழிய மக்களுக்கான சேவை அரசியல் கிடையாது. சேவை அரசியலோ செயல் அரசியலோ இவர்களுக்கு தெரியாது. வெறும் செய்தி அரசியல் தான். ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து விட்டு ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு விளம்பரம் செய்வார்கள். பாருங்கள், எல்லா திட்டங்களும் வருவதற்கு முன்பு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு ஆறு மாசத்துக்கு முன்பிருந்து விளம்பரம் செய்தவர்கள் இவர்கள்தான். இவர்கள்தான் ஆயிரம் ரூபாய் கொடுத்ததையே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திமுக வேற எதையுமே பேச முடியல. ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அதுதான். அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த பெண்களுக்கும் தகுதி பார்த்து கொடுப்போம். எங்க அம்மா எங்க அக்காவுக்கு தகுதியை பார்க்க நீங்க யார்? ஆயிரம் ரூபாயில தான் எங்க தகுதியை நிர்மா தீர்மானிக்கிறீங்களா? மக்களின் காசை எடுத்து, மக்களின் வரிப்பணத்தை எடுத்து மக்களுக்கு கொடுப்பதை சேவை என்று எப்படி சொல்வது? எனக்கிட்ட நூறு மில்லி எனக்கிட்ட நூறு மில்லி ரத்தத்தை எடுத்துட்டு பத்து மில்லி திருப்பி ஏற்றி விடுவதை சேவை என்று எப்படி சொல்வது? இப்ப அந்த ஆயிரம் ரூபாய் எதற்காக கொடுக்கப்பட்டது என்று தெரிகிறதா? தேர்தல் நேரத்தில் அதையே சொல்லி சொல்லி காட்டி வாக்கை வாங்குகிற முறையை பார்க்கும்போது, வாக்குக்காக அதையே சொல்லும் போது அது ஓட்டுக்காக கொடுக்கப்பட்ட காசுதான் என்று தெரிகிறது. மக்களின் உதவித்தொகை இல்லை, கலைஞரின் உரிமை தொகை என்று சொல்கிறார்கள். கலைஞருடைய காசு, கலைஞர் உரிமை தொகை ஏன் வருது? கலைஞருக்கு ஏது அந்த காசு? அதுல என்ன உரிமை இருக்கு? அறிவார்ந்த மக்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும் ஒவ்வொன்றையும். எந்த அளவிற்கு நம்மளை ஏமாற்றுகிறார்கள், நம்மை ஏமாளிகள் என்று கருதுகிறார்கள் என்று பார்க்க வேண்டும்.